ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, தமிழர்களை வந்து மதத்தாலையும் சாதியாலையும் பிரிச்சதாருன்னு சொல்லி இதை நாங்கள் ரெண்டா பிரிச்சு பார்க்கணும். ஒன்று வந்து மதம், மற்ற சாதி. இப்போ மதம் அப்படின்றது தமிழர்களை வந்து மதத்தால் பிரிச்சாங்கன்னு சொன்னா தமிழர்களை மட்டும் இல்லை, மதம் அப்படின்றது மதத்தை மதத்தால பிரிபட்டது அப்படின்றது ஒரு உலகளாவிய மாற்றம். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். எப்படின்னு சொன்னா, மனிதர்கள் வந்து இறப்பையும் இறப்பிற்கு பின்பு நடக்கின்ற விடயங்களையும் வந்து உணரத் தொடங்கிய காலம். அப்போதான் வந்து மனிதர்களுக்குள்ள இந்த மதம் அப்படின்றது வருது. இந்த மதம் அப்படின்றது எதுக்காக கொண்டு வரப்படுன்னு சொன்னா, மனிதர்களை மனிதர்களாக ஒழுக்க நெறியுடன் வாழ்வதற்கும் மிக முக்கியமா மனிதர்களை ஒரு கூட்டா ஒருங்கிணைச்சு செயற்படுறதுக்கு தான் இந்த மதங்கள் அப்படின்றது உருவாக்கப்பட்டது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குரங்கு கூட்டத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு குரங்கு கூட்டத்துல ஒரு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தஞ்சு குரங்குகள் இருக்கின்ற வரைக்கும் அங்க ஒற்றுமையா இருக்கும். இந்த ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தஞ்சு குரங்கு எண்ணிக்கையை தாண்டுற பட்சத்துல அங்க வந்து ஒரு ஆல்பா ஆண் அப்படி ஒரு ஆல்பா பெண் வந்து அந்த ஆல்பா பதவிக்காக போட்டியிடும். அவைக்குள்ள வந்து சண்டைகள் தோன்றும். அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா, அந்த ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தஞ்சு எண்ணிக்கையை தாண்டைக்குள்ள அவற்றுக்குள்ள சண்டை வந்து அந்த கூட்டம் வந்து பிளவுபட தொடங்கும். இதையே ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற மனிதர்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, இதுல வந்து இந்த எண்ணிக்கை வந்து நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது மனிதர்களை தாண்டுற பட்சத்துல அவர்களால வந்து ஒற்றுமையா இருக்க முடியாது. அப்ப அவர்களை ஒரு குழுவா இயங்க வைக்கிறது கொண்டு தேவைப்படுது. அதுதான் வந்து மதம். முதல்ல மனிதர்கள் வந்து ஆன்மவாதம்னு சொல்லக்கூடிய இயற்கை வழிபாட்டை பின்பற்றினாங்க. அதை தொடர்ந்து அந்த வழிபாட்டு முறைகளோட இணைஞ்சு இந்த மதம் அப்படின்ற ஒன்று வந்து உருவாக்கப்படுது. இந்த மதங்கள் வந்து ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று வந்து மனிதர்களை மனிதர்களாக ஒழுக்க நெறியோடு வாழ்வதற்கும், ரெண்டாவது வந்து முக்கியமான விஷயம் மனிதர்களை கூட்டா ஒன்றிணைச்சு செயற்படுறதுக்கும் இந்த மதம் அப்படின்றது உருவாக்கப்பட்டது. இவ்வளவு நேரம் நான் சொன்னது வந்து தொடக்கம், ஆரம்ப கட்டம். அதாவது முதல் ஹோமோசேப்பியன்ஸ் வந்து எப்போ மதத்துக்குள்ள வராங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ இதுக்கு பிறகு வந்து தமிழர்களை எப்படி வந்து அவர்கள் ஒவ்வொரு மதத்துக்குள்ள போறாங்க, அதுக்கு பிறகு வந்து தமிழர்களை வந்து எப்படி மதத்தால் பிரிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அது வந்து ஒவ்வொரு மதங்களும் இஸ்லாம், கிறிஸ்தவம்னு சொல்லி ஒவ்வொரு மதம் வந்து தங்கட மதத்தை அதிகமா பரப்புறதுக்காக பிற மதங்களுக்குள்ள ஆதிக்கம் செலுத்துது. பிற மதங்களுக்குள்ள ஆதிக்கம் செலுத்துற பட்சத்துல ஒவ்வொரு மதங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு கொண்டு அப்படித்தான் வந்து தமிழர்கள்லையும் இருந்து மத வேற வேற மதங்களுக்குள்ள மக்கள் இணைஞ்சாங்க. அப்ப தமிழர்களை வந்து மதத்தால பிரிச்சது அப்படின்றது வந்து ஒரு தனிப்பட்ட குழுவினரோ இல்லாட்டி ஒரு தனிப்பட்ட மனிதருடைய மாற்றம் இல்லை. இது வந்து தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியில உலகம் முழுவதும் உள்ள மனிதர்களுக்கு, உலகம் முழுவதும் உள்ள ஹோமோசேப்பியன்ஸுக்கு நடந்த ஒரு உலகளாவிய மாற்றம் தான் இந்த மதம் அப்படின்றது. அடுத்தது வந்து தமிழர்களை சாதியால பிரிச்சதார். தமிழர்களை வந்து சாதியால பிரிச்சதாருன்னு பார்த்தா உடனே பக்கன்னு தெளிவா சொல்ல முடியும். அது வந்து ஆரியர்கள். அதுவும் வந்து ஆரியர்கள்ல குறிப்பா பிராமணர்கள். இவர்களான் வந்து தமிழர்களை வந்து சாதியால பிரிக்கிறாங்க.
ஆரம்பத்துல வந்து இந்த சாதி அப்படின்றது தமிழர்களுக்கே இல்லை. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா சங்க காலத்துல கூட இந்த சாதி அப்படின்றது இல்லை. ஒவ்வொருவரும் வந்து செய்கிற தொழிலை பொறுத்து, ஒவ்வொரு குழுவினரும் ஒவ்வொரு சமூகத்தினரும் வந்து செய்கின்ற தொழிலை பொறுத்து அவர்கள் வந்து வகைப்படுத்தப்படுகின்றார்கள். ஆனா சாதி அப்படின்னு சொல்லி அங்க எதுவுமே வந்து அடையாளப்படுத்தப்படலை. சாதி அப்படின்றது எப்ப வருதுன்னு சொன்னா பிற்காலத்துல, அதாவது கிறிஸ்துக்கு பிறகு நான்கு ஐந்தாம் நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் இந்த சாதி அப்படின்ற அமைப்பு முறை வருது. இதை கொண்டு வந்தது ஆரியர்கள், குறிப்பா பிராமணர்கள். இந்த வேத மரபின்ற தாக்கம் தான் இந்த சாதி முறைமை அப்படின்னு. பிராமணர்கள் வந்து இந்த வர்ணாசிரம கோட்பாட்டை உருவாக்குறாங்க. இந்த வர்ணாசிரம கோட்பாட்டுல வந்து பிராமணர், வைசியர், சூத்திரர், சத்திரியர் என்று சொல்லி நான்கு பிரிவா பிரிக்கப்படுறாங்க. அந்த நான்கு பிரிவுக்குள்ளேயும் வந்து நிறைய சாதிகள் அடக்கப்படுது. அப்ப அவர்கள் வந்து இவ்வளத்தையும் இவ்வளவு கோட்பாட்டையும் கொண்டு வர்ணாசிரம கோட்பாட்டை கொண்டு அதை நான்கா பிரிச்சு அதுக்குள்ள வந்து நிறைய சாதியை அடக்கி அதை வந்து இந்த மதங்கள் மூலமா மிக இலகுவா ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளேயும் வந்து அதை புகுத்தி விட்டாங்க. அப்படி வந்து சேர்ந்ததுதான் தமிழர்களுக்குள்ள இந்த சாதி அப்படின்றது. இவர்களா உருவாக்கிய இந்த சாதி அப்படின்ற விடயத்துல வந்து சாதி அப்படின்ற அந்த கோட்பாட்டுல வந்து பிராமணர்கள் வந்து இந்த உச்சியில இருக்கிறாங்க. உச்சியில இருக்கிற இவர்களால மிக இலகுவா மீதி உள்ள மக்களை வந்து கையாளுறதுக்கும் தாங்கள் வந்து சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கும் இலகுவா இருக்குது. இதால வந்து இவர்களுக்கு பிற சமூகத்தினரிடமிருந்து அதிகளவான லாபம் கிடைக்குது. பிற மக்களை அடிமைப்படுத்துறதும் வந்து ஒரு இலகுவான வழியா இருக்கு. இதுக்காக வந்து பிராமணர்கள் தான் இந்த சாதி, அதாவது ஆரியர்கள், அதுலேயும் குறிப்பா பிராமணர்கள் வேத மரபின்ற தாக்கம் தான் இது. இவர்கள் கொண்டு வந்தால் இந்த சாதி அப்படின்றது.